நம்ம வாகனம் ஓட்டும்போது பந்தா பண்ணிட்டு ஓட்டாதீங்க. அதாவது பார்க்குறதுக்கு ஸ்டைலாக ஓட்டுறது அந்த மாதிரிலாம் ஓட்டவே ஓட்டாதீங்க. ஒரு பைக் ஓட்டுறது, டூ வீலர்லாம் ஓட்டும்போது ஸ்கூட்டி ஓட்டுறதோ, அதாவது ரொம்ப பந்தா பண்ணிட்டு ஸ்டைலாக ஓட்டுவாங்க. அப்படி ஓட்டாமல் பாதுகாப்பாக ஓட்டணும் என்கிற கவனம் தான் முக்கியம். பார்க்குறதுக்கு அழகாக ஓட்டணும். பார்க்குறவங்ககிட்ட அப்படி நான் பைக்கில் போகிறேன், ஸ்கூட்டியில் எப்படி ஸ்டைலாக ஓட்டுறேன், அந்த மாதிரியான ஒரு இதை வச்சு அது விபத்துக்கு வழிவகுக்கும். நம்முடைய கவனம் என்பது முழுக்க முழுக்க எதில் இருக்கணும்னா விபத்து ஏற்படாமல் பாதுகாப்பாக ஓட்ட வேண்டும் என்பதில் தான் இருக்க வேண்டும். பெரும்பாலான விபத்துகள் இந்த இளைஞர்களிடம் தான் நடக்கும். இந்த டூ வீலர்லாம் ஓட்டும்போது, பைக் ஓட்டும்போது, அந்த இளைஞர்கள் பைக் ஓட்டும்போது தான் அவங்ககிட்ட தான் அந்த விபத்துகளே நடக்கும். காரணம் என்னென்னா, அவங்க வந்து ரொம்ப ஸ்டைலாக அந்த பைக்கை ஓட்டிகிட்டு போவாங்க. ரொம்ப குனிஞ்சிக்கிட்டு அதற்கேற்றார் போன்ற பைக்குகளை வாங்குவாங்க. விலை உயர்ந்தவர்களை பைக்கை வாங்கிட்டு ரொம்ப ஸ்டைலாக ஓட்டிகிட்டு போவாங்க. ஸ்டைலாக ஓட்டிட்டு போயிட்டு பார்க்குறதுக்கு வேகமாக ஓட்டுறது, ஸ்டைலாக ஓட்டுறது, ஏதோ பறக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு நினப்பு, பேட்மேன் மாதிரி ஒரு நினப்போட ஓட்டிகிட்டு போய் விபத்து, அடிக்கடி விபத்து ஏற்பட்டுரும். அவங்க ஓட்டும்போது பார்த்திங்கன்னா விபத்துகளுக்கு காரணமே என்னென்னா, இந்த பந்தா காட்டிக்கிட்டே ஓட்டுறது, பார்க்கும்போது ஸ்டைலாக ஓட்டுறது. நம்ம சாதாரணமாக நம்ம ஸ்கூட்ரு ஓட்டும்போது கூட நமக்கு அந்த நினப்பு வரும், நமக்கே அந்த நினப்பு வரும். சரி, சின்ன பசங்களுக்கு தான் அந்த நினப்பு வருதுன்னு இல்லை, நமக்கே கூட அந்த நினப்பு வரும். அப்படி இருக்கும்போது ஒரு அப்படி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அந்த மாதிரி ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டு ஸ்டைலாக ஓட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு ஓட்டவே ஓட்டாதீங்க. என்றைக்குமே வந்து ஸ்டைலாக ஓட்டுறத விட நமக்கு நம்முடைய அந்த அது வந்து தேவையற்ற ஒரு வண்டி ஓட்டுறதுக்கு தேவையற்ற ஒரு நடைமுறை. ஸ்டைலாக ஓட்டணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து நம்ம கூடுதலாக ஒரு சுமையை நம்ம கடைபிடித்து கொண்டு வாகனத்தை ஓட்டுறோம் அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், பாதுகாப்பாக போகணும், அதுதான். ஸ்டைலாக வேறு ஓட்டணும் அப்படிங்கிறது இன்னொரு பொறுப்பு, அதையும் வேறு ஏற்றுக்க அது ஒரு பொறுப்பு. எப்படியெல்லாம் ஸ்டைலாக ஓட்டணும் அப்படிங்கிறது இன்னொரு பொறுப்பு. கூடுதல் வேலையை கடைபிடிச்சிக்கிட்டு நீங்கள் ஸ்டைலாக ஓட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பாதுகாப்பாக ஓட்டணும் அப்படிங்கிறதுல நமக்கு கவனம் குறைஞ்சிரும். அதனால் வந்து தேவையில்லாம ஸ்டைலாக ஓட்டணும்னு சொல்லிட்டு அதுதான் விபத்துகளுக்கு காரணமாக இருக்குது. சில இடத்துல வேகமாக போகிறது, ஸ்டைலாக ஓட்டணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த வேகமாகவே போகிறது, வேகமாக போகிறது, அப்படி ஏதோ ஒரு பந்தா கட்டிட்டு ஓட்டுறது, அது கடைசியில் விபத்தில் போய் முடியும். அதனால் எப்போவுமே பொறுப்பாக ஓட்டுங்க. அந்த ஸ்டைலாக ஓட்டுறது, அழகுக்காக ஓட்டுறது, அது வந்து தேவையில்லாத ஒரு வேலை, தேவையில்லாத ஒரு பொறுப்பு. வண்டி ஓட்டும்போது நமக்கு தேவையில்லாத ஒரு பொறுப்பு எதுனா அந்த ஸ்டைலாக ஓட்டுறது. வழக்கமாக நம்ம சும்மா எல்லாம் ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுட்டு தான் நம்ம வண்டி ஓட்ட போகிறோம், போதும், அந்த ஸ்டைல் போதும். இயற்கையாகவே அதில் ஒரு இது இருக்குது, அழகு இருக்குது, அது போதும், அதுவே போதுமானது. இதுலேயும் கூடுதலாக ஸ்டைலாக ஓட்டுறது, வேகமாக ஓட்டுறது, அப்படி குனிஞ்சிக்கிட்டு அப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரி ஏதோ இந்த வண்டி ஓட்டுற ஸ்போர்ட்ஸ்மேன்லாம் பைக்லாம் ரேஸ்லலாம் போகிறாங்க, அவங்கள மாதிரி ஓட்டுறது, அது மாதிரி எதுவுமே அந்த நோக்கமே இருக்கக்கூடாது. ஸ்டைலாக ஓட்டணுங்கிற நோக்கமே இருக்கக்கூடாது. பாதுகாப்பாக ஓட்டணும், மெதுவாக ஓட்டணும், பொறுப்பாக ஓட்டணும். அந்த 3 பொறுப்புகளை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறருக்கு எந்த விதத்திலும் விபத்து ஏற்படுத்திடக்கூடாது, நமக்கும் விபத்து ஏற்பட்டுறக்கூடாது. இந்த மாதிரி பொறுப்புகளை மட்டும்தான் எடுத்துக்கணுமே தவிர ஸ்டைலாக ஓட்டணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பை கையில் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அந்த பொறுப்பு வேண்டவே வேண்டாம். அது தேவையில்லாத பொறுப்பு, அது கூடுதல் பொறுப்பு, அது கூடுதல் சுமை. அதனால் நம்முடைய கவனங்கிறது தேவையில்லாத விஷயத்தில் போயிட்டுருக்கும். வண்டி ஓட்டும்போது நம்முடைய கவனம் தேவையில்லாத விஷயத்தில் போயிட்டுருக்கும். அதனால் அந்த தேவையில்லாத பொறுப்புகளை இறக்கி வைத்து விட்டு பாதுகாப்பாக, பொறுப்பாக, பத்திரமா ஓட்டிகிட்டு வந்துடணும். அந்தளவுக்கு. ஏன்னா வாகன விபத்துங்கிறது ரொம்ப கொடூரமானது, செதைச்சிரும். அப்படி ஒரு நிமிடத்தில் ஒரு நோயை விட பன்மடங்கு, பல நூறு மடங்கு, பல ஆயிரம் மடங்கு கொடூரமானது எதுனா இந்த வாகன விபத்து தான். அப்படி செதைச்சிரும். அப்படி ஒரு நொடியில் வந்து நம்ம வாழ்க்கை வந்து ஒரு அவ்வளோதான், கூழாக்கிறோம். ஒரு பெரிய லாரி சக்கரத்துக்கு அடியில் மாட்டினா நம்ம உடம்பு அப்படி சுக்கு நூறாக கூழாக மாறிவிடும். கொடூரமான இது. அதனால் விபத்துகளிலிருந்து அப்போ இவ்வளோ ஆபத்துகள் இருக்கிற ஒரு சாலையில் நம்ம வாகனங்களை ஓட்டும்போது ஸ்டைலாக ஓட்டுறது, பந்தாக ஓட்டுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத பொறுப்பு. ஒரு ரோட்டுக்கு போனோமா, வண்டியை ஓட்டினோமா, தேவையில்லாமல் ரோட்டுக்கு போகக்கூடாது, சும்மா சுற்றக்கூடாது. அவசியம் கண்டிப்பாக போய் தான் ஆகணுங்கிற மாதிரி வேலைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் வாகனங்களே எடுக்கணும். சும்மாவெல்லாம் வந்து வாகனத்தை எடுத்துகிட்டு சும்மா சுற்றுறது, டிரைவிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வண்டி ஓட்டாது. ஒரு வேலை, அதுக்காக நான் போகிறேன், அந்த வேலையை செய்வதற்காக நான் வண்டி எடுக்கிறேன், வாகனத்தில் போகிறேன், அந்த ஊருக்கு நான் போகிறேன். ரொம்ப தொலைவு போகிறதா இருந்தால் அந்த இருசக்கர வாகன பயணத்தை தவிர்த்து விட்டு ட்ரெயினில் போகலாம். அந்த மாதிரி பாதுகாப்பாக இருக்கணும். இந்த பயணங்கள் வந்து ரொம்ப ஆபத்தானது. அதில் வந்து இந்த அதுவும் வந்து நீங்கள் வண்டி ஓட்டுறதா இருந்தால் ஸ்டைலாக ஓட்டாதீங்க. ஸ்டைலாக ஓட்டிங்கன்னா அவ்வளோதான், கண்டிப்பாக விபத்து வரும். ஒரு நாள் இல்லைனாலும் இன்னொரு நாள் விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அவ்வளோதான், மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும். ஒரு நாள் தானே விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு நாள் ஏற்பட்டுனாலும் அவ்வளோதான், அதில் எத்தனை பேர் செத்து போவாங்கன்னு சொல்ல முடியாது.